சிவாய நமஹ. ஏனைய ஈராடரவுடன் புவரி யாவை இவை பூண்டிலைஞராய் காணவரி நீடுழுவயதலுடைய படர் சடையர் காணியனலாம் ஆன புகழ் வேதியர்கள் ஆகுதியின் மீது புகை போகி எழுகார் வானமுறு சோலை மிசை மாசுபடு மூசு மயிலாடு துறையே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ. Devotee nation tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். வருகின்ற ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். சற்றேறக்குறைய ஒரு மாதங்கள் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி வரை அந்த மகரத்திலே சூரிய பகவான் இருந்து பனிரெண்டு ராசிகளுக்கும் பலாபலன்களை வழங்குகின்றார். இந்த சூரிய பெயர்ச்சியினாலே பனிரெண்டு ராசிகளுக்கும் அவ்வாறு எவ்வாறு பலன்களை வழங்குகின்றார் என்பதை தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய சமயம் அப்படிங்கிறது தான் நமக்கு தை மாதம் அப்படின்னு ஒரு பொருள். அதனால் தை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த நல்ல மாதம். இந்த முதல் நாள் தை ஒன்று பொங்கல் வைத்து வழிபாடு செய்வதற்கு ஒரு சாதகமான நாள். சூரியனுக்கு அந்த இந்த உழவு தொழிலிலே எந்தெந்த வஸ்துவெல்லாம் உழவிற்கு ஆதாரமாக இருந்து உதவி செய்ததோ அந்தந்த வஸ்துக்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கும்படியாகத்தான் இந்த உழவர் திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய தை பொங்கல் அமைகிறது. அப்படியான அந்த தை ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. இந்த திங்கட்கிழமையிலே எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, எந்த நேரத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு. அதை வந்து குறிப்பாக சொல்லணும்னா, ஒரு சில நபர்கள் குறிப்பாக பாரம்பரியமாகவே அவங்க வந்து சூரிய உதயத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்வார்கள். அவர்கள் அந்த சூரிய உதயத்திலேயே பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். அந்த நேரம் அப்படிங்கிறது சரியாக ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை இந்த சமயத்தில் வழிபாடு செய்யலாம். அதுவும் நல்ல ஒரு சந்திர ஹோரையாக அமைகிறது. அதே மாதிரி காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரை இருக்கக்கூடிய காலயத்திலும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரை இருக்கக்கூடிய அந்த சமயத்திலும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். அலுவலகம் சார்ந்த விஷயத்தினாலோ வேலை நிமித்தம் சார்ந்த விஷயத்தினாலோ என்னால் காலையிலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய முடியவில்லை என்று சொல்லுபவர்களுக்கு மாலை ஐந்து மணிக்குள், அதாவது நாலுலேருந்து ஐந்து மணிக்குள் அந்த சமயத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது நல்ல பலன்களை அவர்களுக்கு தரும். நம்மளுடைய தமிழர்கள் தை ஒன்றாம் தேதி என்பது சூரியனை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மகோன்னதமான நாள். இதுலேருந்து பார்த்தோம்னா உத்தராயண காலம்னு பேர். அதனால தான் இதுலேருந்து வந்து சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் தெற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய சஞ்சாரம் வடக்கு நோக்கி நகர ஆரம்பிக்கும். இது ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா சோல் டைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து சூரிய பகவானுக்கு வெப்ப கதிர்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதாவது இந்த தை மாதமாக இருந்தாலும் சரி, அடுத்து மாசி மாதம், பங்குனி மாதம், சித்திரை மாதம், வைகாசி, ஆனி, இந்த ஆறு மாதங்கள் சூரிய பகவானினுடைய வெப்ப ஒளிகள் வெப்பம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால பல நன்மைகள் நமக்கு நடைபெறுகிறது. அதனால தான் இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ரத சப்தமியிலே எருக்கை மரத்தினுடைய அந்த இலையை தலையில வைத்து குளிப்பார்கள். ஏன் என்றால் எருக்க மரம் என்பது அர்க்க அப்படின்னு பேர் அதுக்கு. எருக்கு அது எதற்காக அர்க்கன்னா, அர்க்கன்னா சூரியனுக்கு ஒரு பெயர் உண்டு. சூரிய பகவானினுடைய வெப்ப ஒளிகளை அதிகமாக கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை கொண்டது தான் இந்த எருக்க மரம். அதனால் அந்த எருக்க இலையினுடைய புஷ்பம், அதனுடைய த அதனுடைய இலை, அதனுடைய பால் அப்படிங்கிறத நம்ம உடம்புல தேய்ச்சோம் அப்படின்னா சூரிய ஒளியினால் ஏற்படக்கூடிய வெப்பு நோய்கள், ஸ்கின் டிசீசஸ், அதாவது உடல் உஷ்ணங்கள், உடல் சார்ந்த சில உபாதைகள் எல்லாமே குறையும். அதனால தான் அந்த எருக்க இலையை தலையில் வைத்து அந்த ரத சப்தமியில குளிக்கப்பார்கள். அதனால் இதிலேருந்து பார்த்தோன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் தமிழர்களுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது வெப்ப காலத்திலே, வெயில் காலத்திலே எதையெல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்னும்படியான அமைப்பிலே உருவாகும் அவர்களுக்கு. அப்படியாக நாமும் இந்த தை ஒன்றாம் தேதி சூரிய பகவானை வழிபாடு செய்வோம், சகல சம்பத்துகளையும் பெறுவோம். மேலும் பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை தெளிவாக பார்ப்போம். தனுசு ராசிக்கு உண்டான சூரிய பயிற்சி பலன்கள் ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். ஜனவரி மாதத்தில் ஏற்படக்கூடிய இந்த சூரிய பயிற்சி அப்படிங்கிறது தனுசுலேருந்து தான் இப்போ வந்து சூரிய பகவான் பார்த்தீங்க அப்படின்னா மகரத்துக்கு போகிறார். உங்கள் ஜென்மஸ்தானத்திலேருந்து சூரிய பகவான் அப்படிங்கிறவர் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் பாவாதிபதி. ஒன்பதாம் பாவாதிபதி லக்னத்தில் இருந்து இரண்டுக்கு போகின்றார். ரெண்டு ஒன்பது ரெண்டும் சம்மந்தப்படுது. இப்போ இதில் வந்து என்ன சிறப்பு, ரெண்டு ஒன்பது சம்மந்தப்பட்டா என்ன அமைப்புனா பூர்வீக சொத்துக்கள் சேருவதற்கான வாய்ப்புகள் உருவாகுகின்றது. அதில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா தந்தையாருக்கும் மகனுக்கும் ஏதாவது ஒரு உறவு முறையிலே பிரச்சனை இருந்து சிக்கல் இருந்தால் அவைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். அப்புறம் இன்னொரு சிறப்பு, தங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு செவ்வாய் பகவான் வருகிறார். செவ்வாய் பகவான் உங்களுடைய பனிரெண்டு ஐந்து ரெண்டுக்கும் ஆதிபத்தியம் கொண்டவர். அஞ்சு பன்னெண்டு கூடிய செவ்வாய் ஜென்மத்துக்கு வரார். ஜென்மாதிபதியும் உங்களுடைய ஜென்மஸ்தானாதிபதியும் நாலாம் ஆதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ செவ்வாய் வீட்டாக இருக்கக்கூடிய அஞ்சுக்கு போறார். அஞ்சாம் ஆதிபதி ஜென்மத்தில், ஜென்மஸ்தானாதிபதி வந்து அஞ்சுல, அஞ்சாம் ஆதிபதி ஜென்மத்தில். இது வந்து கிரக பரிவர்த்தன யோகம்னு பேர். இந்த கிரக பரிவர்த்தன யோகம் அமைவதனாலே உங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கின்றது. ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் தங்களுடைய ஜென்மஸ்தானத்திலே இருக்கின்றார். திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமணம் நடைபெறுவது அப்படின்னு பல நன்மைகள் வருகின்றது. கிரக பரிவர்த்தனா யோகத்தினால மேலதிகாரியின் மூலமாக ஏற்படக்கூடிய பல தடைகள் நிவர்த்தி அடைகின்றது. அரசாங்கத்தில் சாதகமான உங்களுக்கு ஒரு தீர்ப்பு வர வேண்டும், உங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த மாதத்திலே முயற்சி செய்யுங்கள், சாதகமான பல பலன்கள் கிடைக்கவிருக்கின்றது. அதே மாதிரி செவ்வாய் பகவான் வந்து பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்கு மேலே அவரும் பெயர்ச்சி அடைந்து இரண்டாம் பாவத்திற்கு போகிறார். அந்த சமயம்ங்கிறது பன்னெண்டு இரண்டுங்கிற ஒரு அமைப்பு. அதாவது வெளிநாடு சென்று பொருள் ஈட்ட வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு பொருள் ஈட்டுவதற்கான வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளும் உருவாகுகின்றது. அப்புறம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் ஏழரை முடிஞ்சிருத்து, அதனால ஒரு நல்ல பலன்கள் நீங்கள் இந்த மாதம் வரக்கூடிய நாட்கள் எல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் பத்தில் பாதியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. பத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு வெகு நாட்களாக இருந்த தொழில் வளர்ச்சி, தொழில் தடை அவெல்லாம் இருக்குது. தொழில் வளர்ச்சியில் ஒரு தடை இருக்குது, ஒரு ஒரு சுமூகமான வளர்ச்சியில் எல்லாரும் சொல்கிறாங்க, உங்களோட ஆரம்பித்தவங்க, உங்களோட தொழில் பண்ணவங்க அல்லது உங்களோட வேலைக்கு சேர்ந்தவங்க அவங்கெல்லாம் பாருங்கள் எப்படி வளர்ச்சி ஆகிறாங்க, நீங்கள் இன்னும் வளர்ச்சி அடையாமலே இருக்கின்றீர்களே என்று பலரினுடைய அந்த ஏக்கம், உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய நலம் விரும்பிகளினுடைய பேச்சிற்கு ஏற்றாற் போல உங்களுடைய வாழ்வாதாரம், பொருளாதார வளர்ச்சிகள் ஏற்படுவதற்கு சாதகமான மாதமாக இந்த தை மாதம் விளங்குகின்றது. அதே மாதிரி குரு பகவான் ஐந்தாம் பாவத்திலிருந்து பல நன்மைகளை உங்களுக்கு வழங்குகிறார். உங்களுடைய பா பாவத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கின்றார். அதனால் புதிய நம்பிக்கையுடன் செயல்படவிருக்கின்றீர்கள். ஆறாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பன்னெண்டுல இருக்கிறார் உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு. அது வந்து ரொம்ப ஒரு நல்ல அமைப்பு. விபரீத ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு பெயர். கடன் வாங்க வேண்டும் என்றால் கடன் கிடைப்பது, கடன் வாங்கியிருந்தால் அதை அடைப்பது, கடன் மற்றவங்களுக்கு கொடுப்பதன் மூலமாக உங்களுக்கு லாபம் ஏற்படுவது அப்படின்னு பல நன்மைகள் இந்த மாதத்திலே விளங்குகின்றது. குறிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதத்திலே கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய சொத்துக்கள், இடங்கள் வாங்குவதற்கு முன்பாக ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து அந்த வஸ்துவாக இருக்கலாம், புதிய வஸ்துவாக இருக்கலாம், அல்லது புதிய வாகனமாக இருக்கலாம், புதிய இடமாக இருக்கலாம், புதிய வீடு, இது எது வாங்கினாலும் இந்த மாசத்துல கவனத்துடன் இருப்பது மிக மிக அவசியம். ஏன்னா அந்த பன்னிரெண்டாம் பாவம் வளைவுப்படுறதுனால ஒரு பலனற்ற உங்களுக்கு ஒரு பழுதான விஷயங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதில் கவனமாக இருக்கணும். குறிப்பாக இந்த மாதத்திலே வரக்கூடிய வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்கள், அர்ச்சனை செய்யுங்கள். முடிந்தால் குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தீர்களே ஆனால் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமகா. இப்படியாக பனிரெண்டு ராசிக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி பலன்களை வழங்குகின்றது. அதே மாதிரி நமது devotee nation tamil என்பதுக்கூடிய அரிய சேனல் அப்படிங்கிறதே பல நல்ல கருத்துக்களை, ஆன்மீக கருத்துக்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு நல்ல சேனல். இந்த சேனலினுடைய வளர்ச்சிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் பதிவிடக்கூடிய ஆன்மீக கருத்துக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வருவதை உறுதி செய்வதற்கு பெல் பட்டனை அமுத்தவும். அதே மாதிரி எளிய முறையில் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் சார்ந்த பல நல்ல விஷயங்களை அறிந்து கொள்வதற்கும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி அடைந்து முன்னேற்றம் காணுவதற்கும், திருமண தடைகள் விலகுவதற்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும், பொருளாதார வளர்ச்சி அடைவதற்கும் உங்கள் ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை எளிய முறையில் வாட்ஸ்அப் மூலமாக அறிந்து கொள்வதற்கு கீழ்காணும் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும். வாழ்க வான் முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நல்தவம் வேள்வி மல்குக, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதி பதயே அரஹர மகாதேவா. ஸ்ரீ கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ.